தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற ஒரு அமைப்பு அபாண்ட பழி சுமத்தி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்திவிட்டு அதற்கு ஆதாரத்தை காட்டாமல் இரண்டு வருட காலமாக மூளை முடுக்கெல்லாம் ஓடி ஒளியக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். பிஜே உண்மையாகவே விபச்சாரம் செய்திருந்தால் அது தொடர்பான ஆதாரம் Tntj.விடம் இருந்தால் மக்கள் மன்றங்களில் அவற்றை சமர்த்து சமர்ப்பித்து விடுங்கள், பொதுமக்களிடத்தில் அந்த ஆதாரத்தை காட்டுங்க என்று இரண்டு வருட காலமாகவே பிஜே அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்க, நாமளும் வந்து Tntj இடத்துல என்ன கேட்குறோம்னா, பிஜே உண்மையாக விபச்சாரம் செய்ததாக உங்களிடத்தில் ஆதாரம் இருக்குன்னா அது பொதுமக்களிடத்தில் முஸ்லீம் மக்களுக்கு மத்தியில் அதை வெளிப்படையாக வைங்க, அல்லது அவர் கூப்பிடக்கூடிய பொது விசாரணைக்கு அவரிடத்துல விவாதத்துக்கு நீங்கள் ஏன் போக மறுக்கிறீங்க என்று நாம் நியாயமான கேள்விகளை எழுப்புகிறோம். எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாத Tntj, கடந்த காலங்களில் பல ஓநாய்க்களை வைத்து ஓலமிட்ட Tntj சமீப காலமாக Tntj வந்து பிஜே விஷயத்தில் எதுவுமே கருத்து சொல்கிறது கிடையாது. நேரடியாக பொதுவாக நேரடியாக அவங்களால பேச முடியாது என்பது உலகறிந்த உண்மை. அதனால் அவங்க கல்லடியில் வந்து கதறுவாங்க. இப்போ வந்து ரொம்ப காய்ச்சல் அதிகமாக இருக்குது. Tntj.க்கு வந்து இப்போ காய்ச்சல் அதிகமாக இருக்குது. நிறைய கல்லடிகளை வந்து கதறதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பழைய வீடியோக்குள்ளே தூசி தட்டி அவங்களுடைய அடிமைகள் என்ன செய்கிறாங்கன்னா இணையதளங்களை பரப்புகிறாங்க. அதில் ஒரு வீடியோ தான் வந்து இப்போ சமீபமாக ஒரு நாலு நாளாக வந்து இந்த குருவாடி சாகுல் சம்பந்தமாக பதிவை கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க. குருவாடி கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பிஜேவால் பதில் சொல்ல முடியலையாம். அது அவருக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதுன்னு உலகத்துக்கு தெரியாதானே செய்யும். நாம் நம்ம தரப்புலேருந்து சில கேள்விகள் அவரிடத்துல கேட்குறோம். குருவாடி எப்படி பிஜே இடத்துல சில கேள்வி முன்வைக்கிறாரோ அவர் தொடர்பான விஷயத்தில் அதே கேள்வியை நாம் குருவாடி இடத்துல சில கேள்வி எழுப்ப ஆசைப்படுறோம். அந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி பேசலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு யாராவது கேட்குறவங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா சேனலை மாற்றிட்டு போயிருங்க. ஏன்னா நம்முடைய பதில்களில் வந்து என்ன செய்ய முடியாது, சைவ சாப்பாடு எதிர்பார்க்க முடியாது. பொதுவாக வந்து நம்ம காட்டு காட்டுன்னு காட்டுவோம். இப்போ இவனுங்க வேற காட்டு காட்டுன்னு கேட்குறாங்களா, அப்போ காட்ட வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ குருவாடி என்ன சொல்கிறாருன்னா விஷயத்துக்கு வருவோமே, இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜு விவகாரத்தை கட் பண்ணி எடுத்து இப்போ பரப்புறானுங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து பிஜே வந்து வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜெலாம் வாங்கி கொடுத்தாராம் மண்ணடியில். ஒரு அம்மாவுக்கு உதவி செஞ்சுருக்கிறார் போல இருக்குது. அது அவரே கூட பேசியிருக்கார் போல இருக்குது, நான் ஒரு ஒரு அம்மாவுக்கு உதவி செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு. உடனே வந்து குருவாடி அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பேசுகிறாருன்னா, டபுள் டோர் அறிஞர் அவர் வந்து ஐயாயிரம் ரூபா ஃப்ரிட்ஜுக்கு எப்படி ஐம்பதாயிரம் ரூபா ஃப்ரிட்ஜை வந்து கம்பெனிக்காரன் கொடுப்பான், ஏ ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பேசுன்றது அந்த விதி கூட பிஜேக்கு தெரியாதா, பிஜே ஒரு அயோக்கியம் அயோக்கியம் கூமுட்டை அப்படிலாம் எடுத்த எடுப்புலேயே வந்து ஒரு மரியா மரியாதையை குறைவாக ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்காம அவர் ஜமாத்தில் தான் நம்மளாம் இருந்து அவர்கிட்ட தானே மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம், எந்த ஒரு விதமான நன்றி உணர்வும் இல்லாமல் இப்படி குருவாடி பேசுகிறார்.
இந்த பிஜே அந்த பெண்ணிற்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்திருக்கிறார், ஏசி வாங்கி கொடுத்திருக்கிறார், வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்திருக்கிறார் என்கின்ற தகவல் தலைமைக்கு போகிறது. தலைமை அதன் மூலமாக இவரிடம் விசாரணை செய்யக்கூடிய நேரத்தில் அதையும் ஒத்துக்கிறார். ஆமா, நான் வாங்கி கொடுக்கத்தான் செஞ்சேன். ஒரு பெண்ணிற்கு, அதாவது இந்த பெண்ணிற்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதெல்லாம் பேசப்படுகிறது. அதையும் மீறி இவர் அந்த பெண்ணுக்கு வாங்கி கொடுக்கிறாருன்னு சொன்னா எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியனாக இருப்பார். அது ரொம்ப குறைஞ்ச வேலை. ஆனா அவங்க கொடுத்தது, இதற்கு பகரமாக அவங்க கொடுத்தது டபுள் டோர் ஃப்ரிட்ஜு.
சரி, இவர் வந்து கூலிக்கு கூவக்கூடிய ஒரு அடிமை நமக்கு தெரியணும் வைங்க. இப்போ நாம் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தருக்கு உதவி செய்ததுனால் அவர் கள்ளக்காதலியா? இப்போ என்ன சொல்றாரு குருவாடின்னா, அந்த எந்த பெண்ணுக்கு பிஜே வந்து வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜெலாம் வாங்கி கொடுத்தாரோ அந்த பெண்மணி வந்து பிஜேவுடைய கள்ளக்காதலியா, அதனால தான் வாங்கி கொடுத்தாராம். நாம் என்ன கேட்குறோம்னா, சுற்றி வளைச்சில் நம்ம பேச விரும்பல, டைரெக்டாகவே கேட்குறோம். நாம் என்ன கேட்குறோம்னா, ஒரு பெண்ணுக்கு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜு அல்லது ஏதோ ஒரு பொருளை வாங்கி நம்ம கொடுக்கறதுனால அவங்க வந்து நமக்கு கள்ளக்காதலி ஆவாங்களா? அந்த வாதத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்களா? Tntj நிர்வாகி வந்து அந்த வாதத்தில் உறுதியாக இருக்கிறீங்களா? அதுக்கு மாத்தமாக பேச மாட்டீங்களே. ஒரு பெண்ணுக்கு வந்து வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுத்தா அவன் கள்ளக்காதலி, பொருளாதார உதவி செஞ்சால் அவன் கள்ளக்காதலி அப்படின்ற வாதத்தில் Tntj உறுதியாக இருப்பதா இருந்தா, பிஜே ஒரு பெண்ணுக்கு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தனால தானே அவரை கள்ளக்காதலி நீங்க சொல்றீங்க. கள்ளக்காதலி தான் என்று நீங்க சொல்றத சொல்வதாக இருந்தால் உன் ஆதாரத்தை காட்டணும். அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து நீங்க என்ன செய்யணும், மக்கள் மன்றத்தில் நிரூபிக்கணும். அல்ல அந்த பெண்ணும் அவரும் தனிமையில இருந்து இந்த ஆபாச ஆடியோ பேசினதை அந்த பெண்ணோட தான் பேசினார் நீங்க சொல்றீங்களே, அல்ல அந்த ஐஎம்ஓ வீடியோ வச்சா மக்கள் மன்றத்தில் வெளியிடணும். ஏதாச்சும் ஒரு சாட்சி, நாலு சாட்சி அடிப்படையில் அவர் விபச்சாரம் செஞ்சார் நிரூபிக்கணும். அதெல்லாம் உங்களால் முடியாது. ஏன்னா நீங்களே முட்டி செத்து போனவனுங்களாச்சே, உங்களால் முடியாது. இப்போ நாம் என்ன கேட்குறோம், ஒருத்தருக்கு பொருளாதார உதவி கொடுத்ததுனால அவங்க நம்முடைய கள்ளக்காதலி ஆவார்கள் என்று சொன்னால், Tntj இருபது அறிஞர் குழு நீங்கள் என்ன செஞ்சீங்க? மாநில தலைவராக இருக்கக்கூடிய சம்சுலுகா ரஹ்மானுடைய மனைவிக்கு மருத்துவ செலவு என்ற பெயரில் இருபத்தி மூணு லட்சத்தை இருபது பீஸ் அறிஞர்கள், எப்படி பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்வார்கள் அந்த மாதிரி அந்த பீஸ் பாண்டவர்கள் இருக்கிறீங்கல்ல, அந்த இருபது அறிஞர் குழு நீங்க என்ன செஞ்சீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்கிறீங்க. Tntj ல யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு தொகை மருத்துவ உதவி என்று கேட்டு வந்தால் கொடுக்கப்படாத ஒரு தொகை இருபத்தி மூணு லட்சம் ரூபா. இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் நீங்க சம்சுலுகா ரஹ்மானியோடைய மனைவிக்கு கொடுத்ததுல கொடுத்ததுனால நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருத்தங்களுக்கு உதவி செய்ததுனால அவர்கள் வந்து இந்த பெண்மணி வந்து நமக்கு கள்ளக்காதலி என்று வாதத்தை வைக்கிறதா இருந்தா, அப்ப Tntj சம்சுலுகா ரஹ்மானிக்கு இருபத்தி மூணு லட்சம் அவங்க பொண்டாட்டிக்கு கொடுத்தீங்களே, அப்ப அந்த இருபது அறிஞரும் வந்து சம்சுலுகா ரஹ்மானி பொண்டாட்டியை வச்சிருந்தீங்களா?
உங்க இருபது பேருக்கு அவங்க கள்ள காதலியா இருந்தாங்களா? அப்ப தலைக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்னே கால் லட்ச ரூபா கணக்கு பண்ணி இருபத்தி மூணு லட்ச ரூபா சம்சுலுகா ரஹ்மானிக்கு அவங்க பொண்டாட்டி மருத்துவ செலவு கொடுத்துருக்கிறீங்க. அப்ப இருபது பேரும் சேர்ந்து சம்சுலுகா பொண்டாட்டியை நீங்க கள்ள காதலியா வச்சதுனால தான் அந்த இருபத்தி மூணு லட்சம் கொடுத்தீங்களா? அப்படி நாங்க எடுத்துக்கொள்ளலாமா? ஒருத்தங்க உதவி செய்வதாக இருந்தா அவ கள்ள காதலியா தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க பேசுறதா இருந்தா, பிஜே வந்து உதவி செய்ததுனால அந்த பெண்மணியை வந்து பிஜேக்கு கள்ள காதலி என்று நீங்க சொல்வீர்களே, ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சம்சுலுகா ரஹ்மானிக்கு இருபத்தி மூணு லட்சம் கொடுத்தீங்க. ஏன் கொடுத்தீங்கன்னா, அப்ப அவருடைய பொண்டாட்டி நீங்க இருபது பேரும் வச்சிருந்திருக்கீங்க, கள்ள காதலியா வச்சிருந்திருக்கிறீங்க, அதனாலதான் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு நாங்க கேள்வி எழுப்புகிறோம். அதை ஒரு கேள்வியாவே உங்க இடத்துல வைக்கிறேன். அப்ப ஒண்ணு நீங்க என்ன பண்ணுங்க, ஆமா சம்சுலுகா ரஹ்மானி பொண்டாட்டி இருபது அறிஞர் குழு நாங்க வச்சிருந்தோம், எங்களுடைய கள்ளக்காதலி, அதனால தான் நாங்க மருத்துவ செலவுக்கு கொடுத்தோம் அப்படின்னு ஒத்துக்க. இல்லாட்டா நீ ஏன் அவங்களுக்கு இருபத்தி மூணு லட்சம் உதவி செய்யறதுக்கு என்ன காரணம்? மனிதாபிமான அடிப்படையில் தான் நாங்கள் செஞ்சோம் நீங்க சொல்வீர்களே, ஆனால் பிஜேயும் மனிதாபிமான அடிப்படையில செய்தார். இல்ல இல்ல பிஜே வந்து கள்ள காதலி என்ற காரணத்தினால தான் அவர் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுப்பார் என்று நீங்கள் வாதம் வைத்தால் அதே வாதத்தை நானும் வைக்கிறோம். நீங்களும் வந்து சம்சுலுகா ரஹ்மானியுடைய பொண்டாட்டியை இருபது பேரும் வச்ச கள்ள காதலி அடிப்படையில தான் நீங்க இருபத்தி மூணு லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னு நாங்கள் சொல்ல வரோம். இதுதான் உண்மை. குருவாடி இன்னும் நிறைய கேள்வி நீங்கள் எடுத்து போடுங்க. Tntj கள்ள ஐடியில நிறைய எடுத்து போடுங்க. உங்களை மாதிரி கள்ள ஐடியில வந்து நான் எழுத மாட்டேன், ஃபேக் ஐடியில வந்து பேச மாட்டேன். டைரக்டாகவே நேருக்கு நேராக நீங்கள் என்ன எடுத்து போட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.